ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமைச்சர்கள் K K S S R Ramachandran, R S Rajakannappan ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பாதிப்பு குறித்து முதல்வரிடம் எடுத்துக் கூறி நிவாரண உதவிகள் வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர்கள் தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்த மழையால் ராமநாதபுரம், மண்டபம், பாம்பன், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகின. மாவட்ட நிர்வாகம் சார்பில் மீட்பு மற்றும் மழைநீரை வெளியேற்றும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ள வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, பால்வளம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் ஆகியோர் ராமநாதபுரம் வருகை தந்தனர். முதலில் நகராட்சி மழைநீரால் பாதிக்கப்பட்ட தங்கப்பா நகர் பகுதியை ஆய்வு செய்தனர். தேங்கியுள்ள தண்ணீரை வெளியேற்ற விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அதிகாரிகளிடம் வேண்டுகொண்டனர். இதைத் தொடர்ந்து மண்டபம் வடக்கு துறைமுகத்திற்கு சென்று கடல் சீற்றம் காரணமாக கரையில் சீரமைப்பு பணிக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் சாய்ந்து விழுந்து சேதமடைந்த எட்டு படகுகளை ஆய்வு செய்தனர். இந்த படகுகளுக்கு உண்டான நிவாரணம் முதல்வர் பார்வைக்கு கொண்டு சென்று வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்படும். பாம்பன் முந்தல் முனை பகுதியில் மழையால் சூழப்பட்ட குடியிருப்புகளை பார்வையிட்டு நீரை வெளியேற்ற மாவட்ட நிர்வாகம் மேற்பட்ட நடவடிக்கை ஆட்சியரிடம் கேட்டறிந்தார். நிவாரணம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் ஓலைக்குடா பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக சேதமடைந்த சாலையை பார்வையிட்டு கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் தடுப்பு அமைக்க வேண்டுமென மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் சிங் காலன், நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா முத்துராமலிங்கம், சி முருகேசன், நகர்மன்ற தலைவர்கள் ஆர் கே கார்மேகம், பிரவீன் தங்கம், ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் கே இ நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.